சத்தி பண்ணாரியம்மன் கோவில் அப்படின்னு சொன்னாலே தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த கோவிலில் மக்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்துட்டு வர என்ன காரணம்? இதே ஒரு சில கோவில்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, நோம்பி அன்னைக்கு மட்டும்தான் கூட்டமாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும்தான் வருஷம் 365 நாளுமே கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ரெண்டாவது, பக்தர்கள் வைக்கிற அத்தனை வேண்டுதலுமே இந்த அம்மன் நிறைவேற்றுறதா நம்பப்படுதுங்க. இது அடுத்து குழந்தை வர வேணும்னு யார் கேட்டுட்டு இந்த அம்மன் முன்னாடி அழுதாலும் அந்த அம்மன் குழந்தை வரம் கொடுக்கறதா நம்பப்படுதுங்க. இந்த தொட்டில் கட்டி தொங்க விட்டுருக்காங்க இல்லைங்களா, ஸோ இது குழந்தை வர வேணும்ட்டு தொங்க விட்டுருக்குறாங்க. அடுத்து இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு நம்ம எப்படி போகணும், எதில் போகலாம், எந்த டைமில் போனால் சாமியை பார்க்கலாம், எப்படியெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ வாங்க போகலாம். ஹாய், நான் உங்கள் pavideepak. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்ல வளமுடன் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணாரியம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்குறோங்க. ஸோ நம்ம பண்ணாரியம்மன் தாய் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை பற்றின ஒரு விலாகு தான். ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அந்த அம்மன் தாயே வந்து உங்களுக்கு நேரில் காட்சி கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண்ணாரியம்மன் கோவில் வந்து தமிழ்நாட்டில் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. அது ஈரோடு வந்தீங்கன்னா அடுத்து வந்து சத்தியமங்கலங்க. சத்தியமங்கலத்துலேருந்து பண்ணாரிங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லெஃப்ட் சைடு போகும்போது எங்கள் கெஜரட்டி கோயிலுக்கு போகிற வழிங்க. நெக்ஸ்ட் மந்த் வந்து அந்த கோவிலில் வந்து நோம்பி வருது. அதோட வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து சத்தி வந்துட்டோம் அப்படின்னா சத்தியிலேருந்து பண்ணாரிக்கு வந்து பஸ் இருக்குதுங்க. ஸோ வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே கோயிலுக்கே வந்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் டூ வீலரில் வர்றீங்க அப்படின்னா நம்ம இந்த காட்டு வழியே தான் வர்ற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வரணும். பார்த்தீங்களா, போர்டே வச்சுருக்குறாங்க. எந்த இடத்துலலாம் அனிமல் வந்து கிராஸ் ஆகுமோ அந்த இடத்துல வந்து போர்டு வந்து கம்பல்சரி வச்சுருப்பாங்க. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க. நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா மதிய டைமில் போயிருந்தோம். ஸோ மதிய டைமுக்கே பார்த்திங்கன்னா அந்த மான் குட்டியெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. இந்த ஆடு மாடு மேற மாதிரி தான் மானெல்லாம் அத்தனை மானுங்க, அவ்வளோ மான் இருந்துச்சு. இதுலேருந்தே தெரிஞ்சிக்கலாம். எப்பவுமே சொல்லுவாங்க மான் இருக்கிற இடத்துல வந்து சிறுத்தை இல்லைன்னா புலி வந்து கம்பல்சரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அப்படி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா யார் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பைக் விட்டு இறங்கிடாதீங்க. இந்த ரைட் சைடு தெரியுதுங்களா, இதில் எல்லாமே வந்து யானையோட அட்டகாசம் தாங்க. அடுத்து போகும்போது வந்து யானையெல்லாம் இருக்குங்க. ஸோ பார்த்து கவனமாக தான் நம்ம கோவிலுக்கு வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் கோவிலுக்கு வர்றீங்க அப்படின்னா மார்னிங் டைம் பிரச்சனை இல்லை, மதிய டைம் பிரச்சனை இல்லைங்க. ஈவினிங் வந்து ஒரு 5 மணிக்கு முன்னாடி இல்லை 6 மணிக்கு முன்னாடி கிளம்பிருங்க. 6 மணிக்கு மேலே கிளம்புற மாதிரி இருந்தால் தான் அந்த ரெண்டு ஓரத்துலையுமே பார்த்தீங்கன்னா யானை வந்து கம்பல்சரி இருக்குங்க.
இதோ இப்போது சைடில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பள்ளத்துலலாம் பார்த்தீங்கன்னா மான் வந்து நிறைய இருந்துச்சு, கொச்ச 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 கொச்சன்ட்டு. நான் வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு இறங்குனனுங்களா, ஸோ அது வந்து ஓடி போயிருச்சு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மான்லாம் வந்து நிறைய நின்றுட்டு இருந்துச்சுங்க. எங்களுக்கு கொஞ்சம் பயம்தான் இருந்தாலும் சரி ஓகே வீடியோ எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி நின்றுட்டோம். இதே ஃபாரஸ்ட் ரேஞ்சர் யாராவது பார்த்தாங்கன்னா பேசுவாங்க, ரொம்ப நேரம் வந்து நிற்காதீங்க கிளம்பி வந்துடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து எங்கேயுமே நிற்க வேணாங்க, நம்ம போய்கிட்டே இருக்கலாம். நமக்கு ஆப்போசிட்டில் தெரிகிற ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த மலைக்கு அந்த பக்கம் வந்து வேறு ஸ்டேட்டு, இந்த பக்கம் தமிழ்நாடுங்க. தமிழ்நாடுனா திம்மம், அந்த பக்கம் வந்து கர்நாடகா இருக்குதுங்க. நான் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த திம்மம் மலைப்பகுதி அதை வீடியோலாம் நான் வந்து போட்டிருக்கிறேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே தான் இருக்குங்க. கொஞ்சம் போர்லாம் அடிக்கிற மாதிரி இருக்காது, நல்லா தான் இருக்கும் வீடியோ. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணாரியம்மன் கோவிலுக்கு அடிவாரமே வந்துட்டோம். இந்த ஈச்சர்லாம் ஏன் நிற்குதுன்னா மலையிலேருந்து இறக்கிருப்பாங்க. அதாவது இல்லை எல்லாமே இது ட்ராவல் வண்டி தாங்க, மலையிலேருந்து இறங்கியிருக்கும். ஸோ ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இப்படி வந்து கோவிலை ஒட்டியே போட்டுருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா யானை ஆகட்டுங்க, சிறுத்தை ஆகட்டுங்க, எல்லாமே அசால்ட்டாக வரும். ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல சிறுத்தை வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையாகவே சிறுத்தை வந்துச்சுங்க. இதான் பார்த்தீங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸுங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து என்ட்ரி ஆகணும். இப்போ வந்து நம்ம உள்ளே போயிட்டுருக்குறோம். கரெக்டாக கோவிலோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா காலைல வந்து 5 மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நைட்டு வந்து கோவில் 9 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. அண்ட் then அங்கே ஒரு போர்டு வந்து வச்சுருப்பாங்க. அந்த போர்டு வந்து நம்ம படித்து பார்த்துக்கலாங்க, எப்போ ஓப்பனிங் டைம் எப்போ க்ளோசிங் டைம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. இப்போ வந்து நம்ம கோவிலுக்கு போகிறோங்களா, போன உடனே ஃபஸ்ட்டு நம்ம வந்து விநாயகரை தான் வந்து கும்பிடணுங்க. போயிட்டு நம்ம விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம உள்ள சாமியை பார்க்க போகணும். இந்த கோவில்னு இல்லைங்க, நம்ம எந்த கோவிலுக்கு போனாலுமே ஃபஸ்ட்டு வந்து விநாயகர், அப்புறம்தான் வந்து மற்ற சாமி கும்பிட உள்ளவே போகணுங்க. விநாயகர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு போகணும். இப்போ வந்து நம்ம உள்ளே வந்து சாமி கும்பிட போயிட்டுருக்குறேங்க. அது மாதிரி இப்போ நம்ம சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக போய் சாமி கும்பிட்றக்கூடாதுங்க. போய் சுற்றி அந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் போட்டிருக்காங்க, ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதில் நடந்து போயிட்டுருக்குறோம். இப்போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா குண்டம் இறங்குற பகுதிங்க. குண்டம்னா ஒரு சில ஊரில் வந்து தீ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் வந்து பூ மிதிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் அதாவது கொங்கு நாடு சைடு வந்து குண்டம் இறங்குறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உப்பு வந்து எப்போவுமே கொட்டி வச்சுருப்பாங்க. உப்பு அதாவது கோவிலுக்கு போயிட்டுங்க உப்பு வாங்கி போட்டோம்னா ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. அடுத்து இப்போ கோவிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி போர்டெல்லாம் இருந்தனால நாங்கள் வந்து அவ்வளோக்கா கோவிலுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்கலிங்க, கோவிலுக்கு அவுட்டில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்றதுக்குமே வந்து 2 வழி இருக்குங்க. ஒன்று வந்து பொது வழி, இன்னொன்று வந்து சிறப்பு தரிசனம்னு சொல்லிட்டுங்க. அதுக்கு 15 ரூபாயோ 30 ரூபாயோன்னு தெரில. ஸோ அது டிக்கெட் தெரிலங்க. ஏன்னா நாங்கள் எப்போ போனாலுமே லைனில் நின்று சாமியை பொறுமையாக கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி லைனில் நிற்போம். இது வந்து துலாபாரம்னு சொல்லுவாங்க. அதாவது வேண்டுதலுங்க, வேண்டுதல் வச்சு இது கொடுப்பாங்க. இதே வந்து குழந்த பிறந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக வந்து நான் வந்து நாணயம் வைக்கிறேன், 1 ரூபா காசு வைக்கிறேன், 5 ரூபா காசு வைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வேண்டிப்பாங்க. உண்மையே நடக்குதுங்க. நம்ம இந்த கோவிலில் எந்த ஒரு வேண்டுதல் வச்சாலுமே நடக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் வேண்டுதல் வச்சுருக்குறாங்க, நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து நான் சொந்த வீடு வந்து கட்டணும் வேண்டுதல் வச்சுருந்தேன், அது வந்து நடந்துருச்சு அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோவிலோட அந்த கோபுரம் இருக்கு இல்லைங்களா, அந்த சிற்பம்லாம் லைனாக செதுக்கி வச்சுருப்பாங்க. எல்லாமே வந்து ஒரே அளவில் ஈக்குவலாக வந்து செதுக்கி வச்சுருந்தாங்க. எல்லா சாமியுமே இருந்துச்சுங்க. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா கோவில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து வாராகி அம்மன் இருந்தாங்க. இந்த தெரியுதுங்களா? ஸோ என்ட்ரன்ஸில் வாராகி அம்மன் இருந்தாங்க. அப்புறம் இது மாதிரி சிற்பத்தில் எல்லா சாமியுமே இருந்தாங்க, ஒவ்வொரு சாமியுமே இருந்தாங்க. இந்த சிற்பத்தில் மதுரை மீனாட்சி அம்மன் கூட இருந்தாங்க. அது எல்லா சாமியுமே இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியம் தான், பரவாயில்லையே எல்லா சாமியுமே வந்து சிற்பமாக செதுக்கி வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டேங்க. ரெண்டாவது நம்ம ஆளுங்க எவ்வளோ திறமையானவங்க அப்படின்ட்டு இதுலேருந்தே வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அடுத்து கோவிலுக்கு போனாலே நமக்குள்ள ஒரு இணை புரியாத சந்தோஷம், மனசு அமைதி. நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் போனாலுமே சரிங்க, அந்த கஷ்டம்லாம் வந்து தீர்ந்த மாதிரி இருக்கும். அடுத்து சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்க வந்துட்டோம். அப்புறம் லைனில் நின்று பார்த்தீங்க பிரசாதம் வாங்கிட்டேங்க. 24 மணி நேரமுமே நமக்கு இந்த பிரசாதம் கொடுப்பாங்க. சாரி, 24 மணி நேரம் கிடையாது. நான் போன டைமெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் ஒரு டைம் கூட பிரசாதம் இல்லைன்னு சொல்லி நான் வந்து உட்காந்தது இல்லைங்க. இது வரைக்கும் ஒரு 10 டைம் மேலே போயிருப்பேன். 10 டைமே நான் வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்கேன். இதான் வந்து பண்ணாரியம்மன் தாயிங்க ஃப்ரண்ட் சைடு. அப்புறம் எல்லோரும் வந்து தீபமெல்லாம் ஏற்றுவாங்க. ஒவ்வொரு வேண்டுதல் வச்சுட்டும் தீபம் ஏற்றுறவங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் விளக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 7 விளக்கு, 9, 4, 3 அது மாதிரி நம்பர் கவுண்டிங் வச்சும் கூட விளக்கு ஏற்றிட்டுருக்குறாங்க. இவங்க தான் வந்து பண்ணாரியம்மன் தாய்ங்க. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த பண்ணாரியம்மன் தாய்ங்க. நம்ம மட்டும் இல்லைங்க, அஞ்சறிவு ஜீவராசிங்க எல்லாமே இந்த கோவிலில் இருக்கிறாங்க. குருவியாகட்டும், காக்காவாகட்டும் எல்லாமே இந்த கோவிலில் இருக்குதுங்க.
இந்த கோவிலே பார்த்திங்கன்னா ஒரு மலைக்கு அடிவாரத்தில் இருக்கனால அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க மைண்டுக்கு. அடுத்து இந்த தொட்டல் கட்டி தொங்குதில் பார்த்தீங்களா, இதுதான் வந்து குழந்தை வர வேணுன்ட்டு கட்டி தொங்க விட்டுருக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களும் வந்து இங்கே குழந்தை வர வேண்டுதல் வச்சு அவங்களுக்கும் நடந்திருக்குதுங்க. இது வந்து போர்டுங்க. நான் சொன்னேனுங்களா, அந்த ஓப்பனிங் டைம், க்ளோசிங் டைம், எந்த டைமில் என்ன பூஜை நடக்கும் அப்படின்ற மாதிரிங்க. அடுத்து வந்து இது கோவிலோட லெஃப்ட் சைடு வழிங்க. சரி, அம்மன் உட்காந்துருக்காங்கன்னா ரைட் சைடு வழிங்க. என்ட்ரன்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கோவில் வந்து இந்த பக்கம் கோபுரம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
மண்ணு சுடாதவாக்கா இது.
வேலையெல்லாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு நாங்கள் போன டைமில். இந்த பக்கமாக இருந்து வர்றவங்க கோவிலுக்கு தேவையான தேங்காய், பழம், பூவு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துப்பாங்க அந்த கடையிலேங்க. நம்ம எல்லாருமே வந்து பொதுவாக கேள்விப்பட்டிருப்போம், சாமினா வந்து ஒன்று வடக்கு பார்த்துருப்பாங்க, இல்லை கிழக்கு பார்த்துருப்பாங்கன்ட்டு. ஆனால் தெற்கு பார்த்துருக்கிற முதல் சாமி நம்ம பண்ணாரியம்மன் கோவில் மட்டும்தாங்க. இது வந்து அங்கே ஒரு கற்சிற்பம்னு கூட சொல்லலாம். அடுத்து எல்லாருமே வந்து நம்ம பண்ணாரியம்மன் கோவிலுக்கு வந்து வந்திருப்போம். ஆனால் மோஸ்ட்லி இங்கே கீழே இருக்கிற சருகுமாரியம்மன் கோவிலுக்கு நம்ம யாருமே அதிகமாக போயிருக்க மாட்டாங்க. 100ல் ஒரு 60% பீப்புள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம பண்ணாரியம்மன் கோவிலுக்கு வருவோம், சாமி கும்பிடுவோம், பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு போவோம், அப்படியே போயிடுவோம். ஆனால் இந்த கோவிலுக்கு, அதாவது கீழே இருக்கிற சருகுமாரியம்மனுக்கு வந்து மோஸ்ட்லி அதிகமாக யாரும் வர்றது இல்லைங்க.
இதை குளிக்கிறதுக்கு இப்போ திருவிழா போது குளிக்கிறதுக்கு பண்ணுறது. இது அந்த லைன் பூரா திருவிழாவுக்கு மொட்டை அடித்தாங்கன்னா அங்கே இந்த பக்கம்.
இது பார்த்திங்கன்னா தீர்த்தங்க. அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குங்க. நோம்பி டைமில் வந்து தீர்த்தங்க வந்து எடுப்பாங்க. இப்போ வந்து வேண்டுதல் வச்சனால அந்த சேவல் வந்து ரெடியாக இருக்குதுங்க. அந்த அண்ணா ஏதோ வேண்டுதல் வச்சுருப்பாங்க போல். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா சேவல் வச்சுருக்குறாங்க. கரெக்டாக நாகமாதாட்டை வச்சுருந்தாங்க. நாங்கள் என்ன கெஸ் பண்ணோம் அப்படின்னா, ஒரு சில பேர் வந்து வேண்டுதல் வைப்பாங்க. எப்படின்னா, வீட்டுக்கு வந்து அடிக்கடி பாம்பு வந்துட்டு இருந்துச்சுன்னா, என் வீட்டுக்கு வந்து நீ பாம்பு வரக்கூடாது, அதுக்கொசரம் வந்து நான் உனக்கு ஒரு சேவல் வெட்டுறேன், சேவல் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நீங்களே பாருங்கள், நான் சொல்லும்போது நீங்கள் நம்பியிருக்க மாட்டீங்க குழந்தை வரம் கிடச்சிச்சா இல்லையான்ட்டு. இப்போ வந்து அந்த சேவலை வந்து கட் பண்ணிகிட்ருக்குறாங்க. நான் அந்த சொன்னேனுங்களா, குழந்தை வரம் வேணுன்ட்டு மரத்தில் கட்டி விட்ருக்குறாங்க பாருங்க. அந்த வரம் வேணுன்ட்டு கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூட்டும் பார்த்திங்கன்னா நிறைய போட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த கோவிலுக்கு போகிறவங்களுக்கு ஒரு முன் அறிவிப்புங்க, முன்னெச்சரிக்கை என்னென்னா, பேக்கெல்லாம் வந்து கையில் இருந்துச்சு அப்படின்னா கோவிலுக்குள்ளே ஒரு சேஃப்டியான இடத்துல வச்சுருங்க. இந்த பக்கம் கோவிலுக்கு வரும்போது கையில் தான் பேக் கொண்டு வந்தீங்கன்னா அந்த அனுமான் வந்து வெடுக்குன்னு, சாரி ஆஞ்சநேயர் வந்து வெடுக்குன்னு பிடுங்கிட்டு போயிடுவார். ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக வச்சுருங்க. கையில் வந்து இப்போ நீங்கள் பழமெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அந்த பழத்தை வந்து ஆஞ்சநேயர் கொடுத்துருங்க. இல்லை அப்படின்னா ஆஞ்சநேயர் வலுக்கட்டாயமாக பிடுங்கிட்டு போயிடுவார் உங்கள்கிட்ட இருந்து.
அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து ஆஞ்சநேயர் பண்ணுற சேட்டையெல்லாம் ரசிச்சுட்டு அப்புறம் பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். இதான் வந்து தீர்த்த கிணறுங்க. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஆனால் மீன் வந்து எக்கச்சக்கமாக இருந்துச்சுங்க. 1 2 மீன் இல்லை, நிறைய மீன் இருந்துச்சு. நான் சொன்னேனுங்களே இந்த பக்கம் வந்து கேட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் இந்த பக்கம் உள்ள கேட்டுங்க. இதெல்லாம் வந்து இப்போ தான் கோவில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் கோவில் பார்க்க கொஞ்சம் லைட்டாக கசகசன்னு இருக்க மாதிரி இருக்குது. இல்லை அப்படின்னா கோவில் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. இப்போ அந்த பில்டிங்கில் கட்டுறனால ஒரு மாதிரியாக இருக்குங்க. அந்த ஸ்ட்ரக்சரே பார்க்க வந்து தெளிவாக தெரியல. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து அவ்வளோ நீட்டாக இருக்குங்க. அந்த கோபுரம்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ ஈக்குவலாக கட்டியிருக்கிறாங்க அப்படின்ட்டுங்க. அப்புறம் நீங்கள் யாரெல்லாம் வந்து பண்ணாரியம்மன் கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீ ஆல்ரெடி நான் அந்த கோவிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கனாலும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணலாம். இந்த கோவிலுக்கு வர்றீங்க அப்படின்னா காட்டுப்பன்னி வந்து கொஞ்சம் நிறைய இருக்குங்க. காட்டுப்பன்னி அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் நாயெல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்கும். ஸோ பார்த்து உஷாராக இருங்க. குழந்தைங்கள கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா குழந்தைங்கள முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக வந்து பார்த்துக்கங்க. அடுத்து இப்போ நம்ம அந்த கோவிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னா சைடில் உள்ள பார்க்குக்கு தான் நம்ம போவோங்க. இந்த பார்க்கு பார்த்திங்க அப்படின்னா புலிகளோட பரிணாம வளர்ச்சி பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற ஒரு பார்க்கு மாதிரி தான் போட்டிருந்தாங்க. உள்ளே வந்து புலிகள் வந்து எப்படி உருவானுச்சு, அதுக்கப்புறம் வந்து எந்த வருஷத்துலேருந்து இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த பார்க்கில் இருக்குதுங்க. நானே பார்த்து ஷாக் ஆகிட்டேன். ஸோ பாய். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பண்ணாரியம்மன் கோவிலுக்கு வர முடியாத ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே இந்த ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்க்கட்டும். ஏன்னா நம்மளை மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த வீடியோ வந்து பார்க்கட்டுங்க. நான் வந்து வீடியோக்கோசரம் போடல, நம்ம பண்ணாரியம்மன் தாயை நீங்களும் பார்த்த மாதிரி இருக்கட்டும். ஸோ பாய். நீ அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோ வேணும்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.